தொடர்ந்து கனடாவை அமெரிக்காவினுடைய வரிகள் பழிவாங்குகிறதோ இல்லையோ, இயற்கை அனர்த்தங்கள் கடுமையாக பழிவாங்கி கொண்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையிலே பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே தற்போது ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இனிவரும் நாட்களிலே அங்கே வெப்பநிலை பத்து பாகை செல்சியஸ் தொடக்கம் பன்னிரண்டு பாகை வெப்பநிலையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் அப்பகுதியிலே மழை பெய்வதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாக மலை பிராந்தியங்களிலிருந்து வேகமாக ஆற்று நீர் வர வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. உருகுகின்ற பனியும் அதே போல மழை நீரும் இணைந்தே வர வாய்ப்பிருக்கின்றது. அப்படி அது வருகின்ற போது சில வேளைகளிலே பனிப்பாறைகளையும் இழுத்து கொண்டு வரும். அப்படி வந்து அவை ஆற்றினுடைய பயண பாதையை அடைத்துவிட்டால் அது திடீர் வெள்ளப்பெருக்குகளை உருவாக்கும் என்கின்ற ஒரு அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது ஐஸ் ஜாம்ஸ் என்று சொல்வார்கள். அப்படி ஐஸ் பிளாக்ஸ் வந்து இடையிலே சிக்கினால் வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்விரான்மென்ட் கனடாவினுடைய கருத்தின் அடிப்படையிலே இந்த வார இறுதியிலும் செவ்வாய்க்கிழமைக்கு இடையிலும் பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய மலை பிராந்தியங்களிலே மழையை எதிர்பார்க்கலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் அவதானத்துடன் இருத்தல் சிறப்பு. அடுத்த முக்கியமான செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.